ஒரு பென்சிலின் கதை. மாணவர் ஒருவரின் புத்தக பைக்குள் வைத்திருந்த பீட் என்ற பென்சில் தம்பட்டம் அடித்தது, தற்பெருமை கொண்டது, தான் தான் உயர்ந்தவன் என்று. தற்பெருமையை தரையில் கொட்டிய பென்சிலுக்கு தலையில் கொட்டும் காலத்தை எதிர்பார்த்து காத்து கிடந்தன அதன் சக தோழர்கள். ஒரு நாள் மாணவன் கணித வகுப்பில் பென்சிலை கையில் எடுத்தவன் அதன் மொட்டை உடைத்து விட்டான். மொட்டை மண்டையாகி போனான் பீட். என்னப்பா பீட், மண்டை இருக்கிறது கொண்டையை காணோம். பீட்டை கேலி செய்தனர் அதன் சக தோழர்கள். பீட் அவமானத்தால் குறுகி போனான். அப்பொழுது ஷார்பி என்ற ஷார்ப்னர் பீட்டிடம் கூறியது, கவலைப்படாதே நண்பா, உன்னை சில நொடிகளுக்குள் நான் கூர்மையாக்கி விடுவேன் என்று அதனை கூர்மையாக்கத் தொடங்கியது. உடனே அழிப்பான் கூறியது, பார்த்தாயா பீட், சில நேரங்களில் சில மனிதர்கள் சிறியவராக இருந்தாலும் பெரிய காரியம் புரிவார்கள். சிறு துரும்பும் பல்குத்த உதவும், புரிஞ்சுக்கோ என்றது. பீட்டும் ஆம் என்று தலையாட்டியது. அன்றிலிருந்து அதன் தலைக்கணம் குறைந்து விட்டது. சிறு துரும்பும் பல்குத்த உதவும், அப்படித்தானே?